என் செல்ல குழந்தையே, இன்று எப்படியாவது இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த வாய்ப்பு உன்னை தேடி வரும் பொழுது அதை தடுப்பதற்கு பல சூழ்ச்சிகள் நடக்கும். ஆனால் அத்தனை சூழ்ச்சிகளையும் கடந்து நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெறப்போகின்றாய். இந்த இரவு உன் அம்மா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்த பல சந்தோஷத்திற்கு உனக்கான நம்பிக்கையை கொடுப்பதற்கான இரவு. தேவையில்லாமல் எந்த ஒரு எண்ணங்களையும் கொண்டு கலங்கி நிற்காதே. இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டியபடி பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நேரமும் நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நடக்காது. அதே நேரம் சில சமயங்களில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அதனை நீ எந்த அளவிற்கு பக்குவமாக எதிர்கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு பக்குவமாக அதனை நீ எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய பக்குவம்தான் எதையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மீண்டும் உன் கைகளில் கொடுக்கும். உன்னுடைய யோசனைகள் தான் எந்த ஒரு விஷயத்தையும் உன் கைகளில் சந்தோஷமாக மீட்டு கொடுக்கும். இனி என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் ஒரு பொழுதும் நீ எண்ணி கலங்கி விடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நீ தயாராக இரு. உனக்கு நடத்தக்கூடிய அத்தனையிலும் முன்னின்று உன் அம்மா உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் வரை நான் வேறெங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை எத்தனையோ இடர்களை கொடுத்திட்ட மனிதர்கள் இன்று சந்தோஷமாக இருப்பது போன்ற ஒரு தோற்றம் உனக்கு தெரியலாம். ஆனால் இது சந்தோஷத்திற்கானது அல்ல. இனி வரக்கூடிய துரோகங்களை சந்திப்பதற்கானது. இவர்கள் செய்த பாவங்கள் ஒவ்வொன்றையும் மீண்டும் இவர்கள் அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதனை உணர்த்துவதற்கானது. எல்லாவற்றிலுமே நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்றாலும் அத்தனையிலும் நின்று நீ பெறக்கூடிய ஒரு வெற்றி உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும். நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தும். வராகி, என் வார்த்தைகள் வேண்டுமானால் உனக்கு எப்பொழுதும் கேட்பது போல இருக்கலாம். ஆனால் அம்மா ஒவ்வொரு முறையும் புதிதாகத்தானே உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் நேரம் போதாமல் உன்னிடத்தில் எதையும் சொல்லிவிட வரவில்லை. எனக்கு நேரம் இல்லாமல் இல்லை. என் குழந்தையை, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு நான் வந்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அதனை உன்னிடத்தில் சொல்லாமல் நான் செல்ல முடியாது. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமலோ அல்லது நடக்காமலோ போய்விடக்கூடாது. உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக சரியாக உணர்த்த வேண்டும் அல்லவா? அத்தனையும் பெறக்கூடிய காலகட்டம், அத்தனை விஷயங்களும் உன்னை தொடரக்கூடிய நேரம். இனி எது நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய மகிழ்ச்சி அங்கே உறுதியாக நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மகிழ்வான தருணங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகிறது. நிறைவான நேரங்களை இந்த வாழ்க்கை உன் கைகளில் சேர்க்கப் போகிறது. இத்தனை நாளும் நீ விட்டகுறை தொட்டகுறை என்று இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி உனக்கான நிலையான வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து விட முடியாத அளவிற்கு பல சோதனைகளை கொடுத்த இந்த வாழ்க்கை இனிமேல் நீ எதிர்பார்த்த பல சந்தோஷங்களை உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நாம் நினைத்து பார்த்து இந்த வாழ்க்கையில் நமதாக்க முயற்சி செய்கிறோம். அதே நேரம் ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துவிட்டது என்றால் அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிக்கிறோமே தவிர, இத்தனை நாளும் செய்த முயற்சி அல்லவா, நாம் இத்தனை நாளும் செய்த முயற்சியில் தோற்று விடாமல் நாம் நமக்கானதை சரியாக செய்ய வேண்டும். இனியும் நாம் இந்த வெற்றியை விட்டுவிடாமல் முன்னேற்றத்தோடு தொடர வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் பாதியிலேயே விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் பல முயற்சிகள் இன்று கேள்விக்குறியாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் உனக்கு எதிர்பாராத பல மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வராகி நான் முன்னின்று உனக்கு செயல்படுத்தக்கூடிய பல விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வேண்டியது அத்தனையையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பிய நேரமும் நீ எதிர்பார்ப்பதும் உனக்கு இதுவரையிலும் சொல்லிக் கொடுத்தது போதும். இனிமேலாவது கவனமாக இரு. நாம் செய்வது சரிதானா? நாம் செய்கின்ற காரியங்கள் சரியானதுதானா? நம்மை பின்பற்றி வருகின்றவர்கள் எல்லாம் நம்மை பார்த்து வருகின்றார்கள். அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்? மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக, அதாவது அவர்கள் நல்லபடியாக வாழ்வதற்கு நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் தீய பாதையில் செல்வதற்கு முன்னுதாரணமாக ஒரு பொழுதும் நாம் இருந்துவிடக்கூடாது. நம் பக்கம் தவறு இருந்தாலுமே அந்த தவறை திருத்திக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி நீ திருத்திக் கொள்ள கொள்ள உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தீமைகளும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடுவதை நீ தெரிந்து கொள்வாய். இவை அத்தனையும் தானாக உன்னை விட்டு விலகிச் செல்வதை நீ சரியாக உணர்ந்திடுவாய்.
என்னவெல்லாமும் உனக்கு நடந்துவிட்டது. இனிமேல் இதையெல்லாம் கடந்து நீ வர வேண்டும். இனிமேல் இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை கவனமாக இருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாமல் மனதளவில் என் பிள்ளை எந்த ஒரு சிந்தனைகளிலும் உனக்குள் ஏக்கம் கொண்டிருக்காமல் உன் முன்னால் நான் நிற்பதை உணர். தெய்வம் நம் முன்னால் வந்து நிற்பதை புரிந்து கொள். தெய்வத்தினுடைய அன்பினாலும் ஆசையினாலும் எதையுமே நீ புரிந்து கொள்ள முடியும் என்பதனை தெரிந்து கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்த விஷயங்கள் இத்தோடு முடிந்திருப்பதாக இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை கவனத்தில் கொள். உனக்கு எதையெல்லாம் நான் நடத்தி கொடுக்க நினைத்திருந்தேனோ, எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை உனதாக நான் கொடுக்க முடிவு செய்திருந்தேனோ, அவை அத்தனையையும் என்றும் என்றென்றும் வசமாக்கித் தர நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்நேரம் இந்த வாழ்க்கை இத்தனை இடர்களை தாண்டி உன்னை வாழ வைக்க வேண்டிய கட்டாயம் எதனால் தெரியுமா? என் பிள்ளையே, மனதளவில் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ததில்லை என்பதுதான் அத்தனைக்கும் காரணம். மனதார யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நீ நடத்தியதில்லை என்பதுதான் அத்தனைக்குமான காரணம். இனி உன்னை சுற்றி வருகின்ற நேரங்கள் உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் உணர்ந்து உன்னை மேலும் மேலும் ஒருபடி உயர்த்தி வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் உன்னை ஒருபடி நல்வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. யார் நினைத்து எதை செய்தாலும் நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும். அதற்கு உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் இறை நம்பிக்கையை நோக்கியதாக இருக்க வேண்டும். இறை பக்தி கொண்டவன் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் தவறு செய்ய துணிய மாட்டான். இறை பக்தி கொண்டவன் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தாம் செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயத்தை எப்பொழுதும் பின்னோக்கி செல்ல மாட்டான். முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் தான் நினைத்ததில் தான் எதிர்பார்த்த வெற்றியை உறுதி செய்யாமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பொழுதுதான் உனக்கான பல நன்மைகளை நீ கண்டுகொள்வாய். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுக்கொள்வாய். அத்தனையிலும் அம்மாவினுடைய ஆசிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் நான் உனக்காக உடன் இருப்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். யாரும் நமக்கு எதையும் செய்ய வேண்டும் என்று நினைக்காமல், யாரும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று எண்ணாமல், என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் முன்னின்று நீ உனக்குரிய சந்தோஷத்தை பெற வேண்டும்.
யாருக்கும் இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திலும் நீ முன்னுரிமையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. அப்படி நீ ஒருவருக்கு கொடுக்கின்ற முன்னுரிமையானது நிச்சயமாக எந்த வகையிலும் உனக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது. எல்லோருமே அடுத்தவர்களின் நிலையை உணர்ந்து இங்கு எதுவும் செய்ய வருவதில்லை. அதனால் என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பது சரியென்றால் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு அதனால் எந்த பாதகமும் ஏற்படாமல் மற்றவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் அது நடத்தாமல் இருந்தாலே போதும். அவை அத்தனையிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இவை ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது என்று கேட்டாயல்லவா? இதோ இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி, இந்த நேரம் உனக்கான நல்ல நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்ற நல்ல நேரம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தாமல் போய்விடுமா என்ன? நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா என்ன? எதையுமே முன்னின்று உனக்கு தருவதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது நீ எதையுமே எங்கும் இழந்துவிட துணியாது. உன் முன்னால் நிற்கின்ற இந்த தாயினுடைய அன்பு உனக்கு அத்தனையையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி இந்த நேரம், இந்த நிலை நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நம்பு. அத்தனை மாற்றங்களையும் நான் தர வேண்டிய கால நேரம் உனக்கு இனிமேலும் இந்த வாழ்க்கையில் படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான புரிதல்கள் கிடைத்துவிடும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை கவனமாக தெரிந்து கொண்டு அடுத்தடுத்த அடிகளை நீயே நகரத் தொடங்கி விடுவாய். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றியை நீயே பெற்றுக்கொள்வாய். யாரையும் என் பிள்ளை எதிர்பார்த்து நின்றுவிட மாட்டாய். யாரையும் ஒரு பொழுதும் எதையும் எதிர்பார்த்து நீ கேட்டு நிற்க மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை மாற்றத்தையும் உனக்கு தரும் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைகிறோம் என்று நினைத்து கலங்காமல் இனி உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளு. இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிடு. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக எந்த நிலையிலும் உன் அம்மா நான் வருவேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
மனது எப்பொழுது எல்லாம் அங்கும் இங்கும் அலைபாய்கிறதோ அந்த நேரத்தில் உன்னுடைய மனது அலைபாய்வதை விட்டுவிட்டு ஒரு நிமிடம் உன்னை நீ அமைதிப்படுத்தி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று ஒரு நொடி யோசித்து பார். நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் உனக்கு மிக பெரிய மாறுதல் கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களிலும் உனக்கு மிக பெரிய புரிதல் கிடைப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். பலவிதமான எண்ணங்கள் உனக்குள் வருகின்ற பொழுது இனி நடந்து முடிந்தது அத்தனையிலும் உனக்கு எல்லாமும் சரியான பதிலடியை கொடுக்கும். நீ வேண்டாம் என்று கலங்கி நின்றதும் சரி, இனி உனக்கு வேண்டும் என்று நீ விரும்பி நிற்பதும் சரி, அத்தனையிலும் நீ அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தில் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ திளைக்கச் செய்வாய் என்பதனை மறக்காதே. நான் ஒரு முடிவை எடுத்து விட்ட பிறகு, உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நான் நினைத்து விட்ட பிறகு இனி பின்வாங்க மாட்டேன். அந்த மனநிலையும் எனக்கு இல்லை. அதுபோல நீயும் இது போன்ற எண்ணங்களோடு இல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள். நான் இருந்து உனக்கு உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் இனி அத்தனையும் உனக்கு நல்ல வெளிச்சத்தை காட்டட்டும். உன் முன்னால் நான் நிற்கின்ற இந்த நேரம் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்தட்டும். சரியாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அறிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கு நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய காலம். என்னாலும் என் பிள்ளை கலங்காமல் நில். நீ ஆசைப்படுவதை எல்லாம் நிச்சயமாக உணர்வாய். உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் சரியானபடி இந்த வாழ்க்கையை உனக்கு நம்பிக்கையோடு மாற்றித் தருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் கலங்காது. இனி உனக்கான ஒற்றுமையோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தயாராக இரு. எல்லாமும் உன் வாழ்க்கையை உனக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்க தயாராகிவிட்டது. இனி என்றுமே உனக்கு வெற்றியின் பாதைதான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.